இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புத்தாண்டை ஒட்டி 31ஆம் தேதி ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை, டிஐஜி சத்யசுந்தரம் உத்தரவு. பணி நிரந்தரம் அரசாணை வெளியிடக் கோரி பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் சட்டசபையை முற்றுகையிட முயற்சி, போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுச்சேரி அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சார்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா தனியார் திருமண நிலையத்தில் கொண்டாடப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சபாநாயகர் செல்வம், சமூக நலத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், சமூக நலத்துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் ராகினி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் விழாவில் பங்கேற்றனர். இதனிடையே விழா மேடையில் மாற்றுத்திறனாளிகள் அமர வைக்கவில்லை என துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் முன்னிலையில் கேள்வி எழுப்பிய நிலையில் அவர்களை மேடையில் அமர வைத்தனர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை கேட்க கூட்டம் நடத்தி குறைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்களை குறித்த காலத்தில் அரசு நிறைவேற்றி வருவதாக தெரிவித்த அவர், மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு ஒரு குறையாக உள்ள நிலையில் 3 மாதங்களில் அசிஸ்டன்ட், யூடிசி, எல்டிசி என 700க்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றார். இதேபோல் குடிசை மாற்று வாரியம் மூலம் கட்டப்படும் வீடுகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு ஒதுக்கி வழங்கப்படும் என்றும் கடனை தள்ளுபடி செய்யவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இக்கோரிக்கையும் அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்றார். பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்க அரசாணை வெளியிட கோரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் சட்டசபையை முற்றுகையிட முயன்றதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 2016ஆம் ஆண்டு தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பொதுப்பணித்துறையில் வவுச்சர் ஊழியர்கள் 1300 பேர் பணியமர்த்தப்பட்டதால் அவர்கள் அனைவரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கப்பட்ட பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கி மாதம் ரூபாய் 10,000 ஊதியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்த நிலையில் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இதனை கண்டித்து பணி நீக்க ஊழியர்கள் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று 100க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பட்ஜெட்டில் அறிவித்தபடி தங்களுக்கு பணி வழங்க கோரியும் இது தொடர்பாக அரசாணை வெளியிட கோரியும் அண்ணா சிலையில் ஊர்வலமாக சென்று சட்டசபையை முற்றுகையிட முயன்றனர். அவர்களை போலீசார் புதுச்சேரி அரசு மருத்துவமனை தடுப்புகள் அமைத்து தடுத்தனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கேயே தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு 31ஆம் தேதி பிற்பகல் முதல் ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், வரும் 1ஆம் தேதி முதல் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் எனவும் டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கொண்டாட ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போதே வந்துள்ள நிலையில் வணிகர்கள் மற்றும் மார்க்கெட் வியாபாரிகள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து காவல்துறையினரின் ஆலோசனைக் கூட்டம் SP Patel சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. காவல்துறை ஐஜி அஜித்குமார் சிங்லா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் டிஐஜி சத்யசுந்தரம் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டிஐஜி சத்யசுந்தரம், புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாட லட்சக்கணக்கானோர் கடற்கரை சாலையில் கூடுவார்கள் என்பதால் நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த 31ஆம் தேதி பிற்பகல் முதல் ஒயிட் டவுனும் பகுதி முழுவதும் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட உள்ளதாகவும், ஒயிட் டவுன் பகுதியை சுற்றி 10 இடங்களில் வாகன நிறுத்தும் இடங்கள் அமைக்கப்பட உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அந்த வாகன நிறுத்துமிடத்தில் வாகனங்களை நிறுத்திவிட்டு அரசின் மூலம் இயக்கப்படும் இலவச பேருந்து மூலமாக கடற்கரை சாலையில் உள்ளிட்ட ஒயிட் டவுன் பகுதிக்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஒயிட் டவுன் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மட்டும் பாஸ் வழங்கப்படும் என்றும் அவர்கள் அந்த பாஸை காண்பித்து வீடுகளுக்கு செல்லலாம் என தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு 2 லட்சம் பேர் வரை கடற்கரை சாலையில் கூடினார்கள். இந்த ஆண்டு அதைவிட கூட்டம் அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக கூறினார். தொடர்ந்து பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என உச்சநீதிமன்ற உத்தரவு உள்ள நிலையில் வரும் 1ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பின்னால் அமர்ந்து வருபவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் எனவும் மீறினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 12 மாநில மணப்பெண் அலங்காரத்தில் நடந்த ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் கண்கவர் ஆடையில் வந்து அசத்திய இளம் பெண்கள். புதுச்சேரியில் மணப்பெண் அலங்கார ஃபேஷன் ஷோ தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் முகூர்த்தம், ஐயங்கார், கிறிஸ்தவ, முஸ்லிம், கேரள, பெங்காலி, ராஜஸ்தானி, மேற்கத்திய உள்ளிட்ட 12 விதமான மணப்பெண் உடைகளில் இளம் பெண்களும் தொடர்ந்து சிகை அலங்கார தோற்றம், நவீன உடை அலங்கார தோற்றம் என அழகிகள் அணிவகுத்து ஒய்யாரமாக நடந்தனர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. முன்னதாக நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அனிதா ராய் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற இளம் பெண்கள் மற்றும் அழகிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினர்.
மார்பக புற்றுநோயால் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் அவர்கள் உடற்பயிற்சி யோகா செய்து அதன் பாதிப்புகளில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுறுத்தியுள்ளார். தனியார் அமைப்பு சார்பில் மார்பக புற்றுநோய் இலவச மருத்துவ பரிசோதனை முகாமின் தொடக்க விழா கடற்கரை சாலையில் உள்ள மேரி கட்டிடத்தில் இன்று நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி இலவச முகாமினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், மார்பக புற்றுநோயால் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் உடற்பயிற்சி யோகா செய்து அதன் பாதிப்புகளில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள தயக்கம் காட்டக்கூடாது. வீட்டில் உள்ளவர்களும் சமுதாயத்தில் உள்ளவர்களும் இது பற்றிய விழிப்புணர்வுடன் செயல்பட்டு தங்கள் அன்புக்கு உரியவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, தனியார் அமைப்பு தலைவர் ஆனந்தகுமார், விளம்பர பிரிவு செயலர் மோகனபிரியா, துணைத் தலைவர் வினுஹாசன் மற்றும் மருத்துவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை வைத்து சவப்பாடை எடுத்து சென்றதால் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளு முள்ளு ஏற்பட்டது. 100க்கும் மேற்பட்டோர் கைது. நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருபுவனை தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சியின் தொகுதி செயலாளர் ஈழவளவன் தலைமையில் தேசிய நெடுஞ்சாலையில் அமித்ஷாவின் உருவ பொம்மையை வைத்து பேண்ட் வாசித்து சவப்பாடை ஊர்வலம் நடத்திய போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். போராட்டத்தில் தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி, அரிமா தமிழன், செல்வநந்தன், எழில்மாறன், முரளிதரன், சிந்தனை செல்வன், தமிழ்கனல், புரட்சி வளவன், சைமன், ஜெயக்குமார், தனுசு, விஜயன், மம்தா, சரவணன், வாணிதாசன், ஜெகன், ஆசை தம்பி, விஜயசங்கர், சந்திரசேகரன், வினோத், அருண்குமார், ஐயனார், சஞ்சய், காந்தி, மணிகண்டன், வேலு மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தினர், கட்சி தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கேபிள்களை பதிய குழி தோண்டி 3 மாத காலம் ஆகியும் மூடாமல் உள்ளதால் அதனை மூட வலியுறுத்தி சமூக ஆர்வலர் நூதன முறையில் மாலை அணிவித்து இறுதி சடங்கு செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நகர பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காமராஜர் சாலையில் கேபிள்களை பதிய கடந்த 3 மாதத்திற்கு முன்பு பள்ளம் தோண்டி கேபிள் பதித்து அதனை சரியாக மூடாமல் விட்டுள்ளனர். இந்த நிலையில் கேபிள்கள் போடப்பட்ட நிலையில் முழுமையாக சாலையை மூடாத நிலையில் அதனை மூட வலியுறுத்தி சமூக ஆர்வலர் சுந்தரராஜன் என்பவர் சரிவர மூடாமல் உள்ள அந்த பகுதியில் மாலை அணிவித்தும் பானையில் நீர் சுற்றியும் நூதன முறையில் இறுதி சடங்கு செய்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள திருமுண்டீஸ்வரம் கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள திருமுண்டீஸ்வரம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் MP அறிவுறுத்தலின்படி ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் வெள்ள நிவாரணமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலசங்கத்தின் பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமை தாங்கினார். இதில் ஜிப்மர் SC ST சிறுபான்மையினர் பணியாளர் நலசங்கம் மற்றும் ஜிப்மர் ஊழியர்கள் நலசங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் மற்றும் தொண்டமாநத்தம் பகுதியில் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பாலாஜி நகருக்கு ரூபாய் 1,68,000 மதிப்பீட்டிலான சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையும், அதனைத் தொடர்ந்து தொண்டமாநத்தம் சூர்யா கார்டன் நகருக்கு ரூபாய் 4,31,000 மதிப்பீட்டிலும் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் ஊசுடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் ரங்கமன்னார் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்வதில் முழுமையான ஈடுபாட்டை காட்ட வேண்டும், கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுரை. ஊசுடு தொகுதியில் நல்லாட்சி வார விழாவில் உரையாற்றினார். ஊசுடு தொகுதியில் நடந்த நல்லாட்சி வார விழா துவக்க நிகழ்ச்சியில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்வதில் முழுமையான ஈடுபாட்டை காட்ட வேண்டும் என அறிவுரை கூறியுள்ளார். இதில் சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி தலைமையுரையாற்றினார். நிகழ்ச்சியில் தலைமை செயலர் சரத் சௌகான், கலெக்டர் குலோத்துங்கன், கவர்னரின் செயலர் நெடுஞ்செழியன், செயலர் பங்கஜ்குமார் ஜா, சப் கலெக்டர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு, தாசில்தார் சேகர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கவர்னர் கைலாஷ்நாதன் பேசுகையில், இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்ததற்கு முதலில் மாவட்ட நிர்வாகத்தை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் பொதுவாக இதுபோன்ற முகாம்கள் அரசு நலத்திட்டங்களை, அதனால் கிடைக்கும் பயன்களை மக்களுக்கு நேரடியாக விரைவாக கொண்டு சேர்க்கும். ஏனென்றால் கிராமங்கள் தான் இந்தியாவின் முதுகெலும்பாக இருந்து வருகிறது. அதை உறுதி செய்யவும் அந்த விழிப்புணர்வை எல்லாருக்கும் ஏற்படுத்தவும் தான் இந்த நல்லாட்சி வாரம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் அரசு அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதில் முழுமையான ஈடுபாட்டை காட்ட வேண்டும். அரசு நிர்வாகத்தின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக செயல்பட வேண்டும். பெஸ்ட் புதுச்சேரிக்கான வளர்ச்சி பாதையை நீங்கள் போட்டு தர வேண்டும். அப்போதுதான் பாரத பிரதமரின் விக்சித் பாரத், வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற இலக்கை நோக்கி நாம் முன்னேறி செல்ல முடியும் என்றார்.
புதுச்சேரி கவுண்டன்பாளையம் முத்திரத்தின மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இரத்த தான முகாமை சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். உதவும் இதயம் பேரியக்கம் மற்றும் லயன்ஸ் கிளப் பாண்டிச்சேரி கோஸ்ட் முத்துரத்தின அரங்க மேல்நிலைப்பள்ளி ஜிப்மர் ரத்த தான வங்கி அமைச்சர் கேரம் அசோசியேஷன் சார்பில் மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் 6வது ரத்த தான முகாம் கவுண்டபாளையம் முத்துரத்தின அரங்க மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. முகாமில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து ஆசிரியை வேல்விழி நிகழ்ச்சியை நெய்யாள்கை செய்ய கேஜி லியோ கராத்தே சங்க செயலர் சுந்தர்ராஜன், லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் சுபாஷ் சந்திரபோஸ், முன்னாள் ஆளுநர் செல்வகாந்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். தொடர்ந்து தொழிலதிபர் ராஜகோபால், லயன்ஸ் கிளப் மாவட்ட தலைவர் குப்பன், சமூக சேவை அருள் பூசணி பிரியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலகிருஷ்ணன், மோகன்ராஜ், வரதராஜா, லாரன்ஸ், கண்ணன், இருதயநாதன், விஜய், ஆனந்த், ஆரோக்கியதாஸ், பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு இரத்த தானம் வழங்கினர். மேலும் இந்த விழாவில் உதவும் இதயம் பேரியக்கத்தின் நிறுவனர் புதுவைக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நல்லாட்சி வாரத்தை முன்னிட்டு கிருஷ்ணா நகர் ஆதி திராவிடர் மாணவியர் விடுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு முகாமில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு மாணவிகளின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் கிருஷ்ணா நகர் ஆதி திராவிடர் மாணவிகள் விடுதியில் நல்லாட்சி வாரத்தை முன்னிட்டு துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தான சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு மாணவிகளிடையே கலந்துரையாடினார். அப்போது புதிய நாப்கின் இயந்திரம் வேண்டும், தினசரி உணவு முறைகளை மாற்ற வேண்டும், இரவு நேரத்தில் பணி முடிந்து வரும் மாணவிகளுக்கு போக்குவரத்து வசதி செய்து தர வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை மாணவிகள் முன்வைத்தனர். இதனை கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், ஆதி திராவிட நலத்துறை மூலம் மாணவிகளுக்கு 25க்கும் மேற்பட்ட நலத்திட்டங்கள் உள்ளன என்றும் அதனை மாணவிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். எந்த தீய பழக்கங்களும் இல்லாமல் குறிக்கோளுடன் படித்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்ற இயக்குனர் ஆதி திராவிட நலத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களை பற்றி சக மாணவிகள் மற்றும் பொதுமக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும் என்றார். மாணவிகளிடையே சாதி மத பாகுபாடுகளை களையும் வகையில் அனைத்து சமுதாய மாணவிகளுக்கும் விடுதியில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் இயக்குநர் இளங்கோவன் உட்பட அதிகாரிகள் மாணவிகளுடன் கலந்துரையாடி கொண்டு உணவு அருந்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை அதிகாரிகள், விடுதி காப்பாளர், ஊழியர்கள் உட்பட மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி பீடத்தில் 25வது நாள் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி பீடம் ஆலயத்தில் கடந்த மாதம் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு மண்டல பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று 25வது நாள் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, குங்குமம், மஞ்சள், பஞ்சாமிர்தம், அபிஷேகத்தூள், பழங்கள், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர், அனந்தகுமார் சிவகாமி, பக்தோச்சலம் பூங்குழலி, பாஸ்கரன் சித்ரா மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நவீன முறையில் தோள்பட்டை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்போலோ மருத்துவமனை அறிமுகம். மொத்த மக்கள் தொகையில் 15% பேர் தோள்பட்டை மூட்டு வலியால் அவதிப்பட்டு வருகின்றனர். இதில் குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் இந்த நோயால் பாதிக்கப்படுகின்றனர். இதற்காக அறுவை சிகிச்சை செய்தாலும் 70% மட்டுமே குணமடைய முடிகிறது. ஆனால் தற்போது தோள்பட்டை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையின் நவீன முறையை அப்போலோ மருத்துவமனை அறிமுகப்படுத்தியுள்ளது. உலக அளவில் மிக சிறந்த வல்லுநர்களின் அனுபவத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த சிகிச்சை முறை தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தோள்பட்டைக்கு பதிலாக செயற்கை பாகங்கள் மூலம் வேற்று மூட்டு பொருத்துதல், இதனால் வலி குறைந்து அவர்களால் தோள்பட்டையை நன்கு இயக்க முடியும், மிக எளிதாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியும் என வல்லுநர்களான தோள்பட்டை மற்றும் ரோபாட்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் கார்த்திக் ரெட்டி பம்பி, பிரவீன் ஆகியோர் கூறுகின்றனர். ஒவ்வொரு அறுவை சிகிச்சையும் கம்ப்யூட்டர் உதவியுடன், தொழில்நுட்பத்தின் துணையுடன், சிடி ஸ்கேன்கள் போன்றவற்றையும் பயன்படுத்தி ஈடு இணையற்ற துல்லியத்துடன் செய்யப்படுகிறது. இவை அனைத்துமே நோயாளியின் தோள்பட்டை மூட்டின் அமைப்பை மிக ஆழமாக ஆராய்ந்து அதற்கேற்ப அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய முறையை திட்டமிட்டு மாற்று உறுப்புகளை மிக துல்லியமாக பொருத்தி மிக சிறந்த முறையில் நோயாளியின் தோள்பட்டையின் இயக்கத்தை மீட்டு தர உதவுகின்றன. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிங் அல்லது குமட்டாய்டு ஆர்த்ரைட்டிங் போன்றவற்றால் மிக அதிகமாக தோள்பட்டை மூட்டு பாதிக்கப்பட்டவர்கள், மிகவும் தாங்க முடியாத வலியினால் அவதிப்படுபவர்கள், தோள்பட்டை மூட்டு எலும்பினால் சாதாரண சிகிச்சைகளால் சரி செய்ய முடியாத அளவு மிக சிக்கலான எலும்பு முறிவு ஏற்பட்டவர்கள், ஏற்கனவே செய்யப்பட்ட தோள்பட்டை அறுவை சிகிச்சையினால் பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் அல்லது முன்பாகவே ஏற்பட்ட எலும்பு முறிவுகளினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதனால் வலி மற்றும் தோள்பட்டையை குறைந்த அளவே இயக்க முடிதல், நீண்டகால தோள்பட்டை வலி மற்றும் இறுக்கம் போன்றவற்றால் மிகவும் கஷ்டப்படுபவர்கள், மருந்து இயன்முறை மருத்துவம் மற்றும் மாசி போன்றவையினால் நிவாரணம் பெற முடியாதவர்கள், தோள்பட்டை மூட்டுகளை வலுவிழக்க வைக்கும் ரொட்டேட்டர் கஃப் காயங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோருக்கு இந்த அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்படுகிறது. 6 வாரங்களுக்குள்ளாகவே நோயாளிகள் சிறிய அளவில் தோள்பட்டைகளை அசைக்கலாம். மிகுந்த சிரத்தையுடன் இயன்முறை மருத்துவம் செய்வதன் மூலம் 3 முதல் 6 மாதங்களுக்குள் தனது வலிமையையும் முழு தோள்பட்டை இயக்கத்தையும் மீட்க முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புத்தாண்டை ஒட்டி 31ஆம் தேதி ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை. டிஐஜி சத்யசுந்தரம் உத்தரவு. பணி நிரந்தரம் அரசாணை வெளியிடக் கோரி பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் சட்டசபையை முற்றுகையிட முயற்சி. போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.